அனைவருக்கும் வணக்கம். இது VET TECH தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, கால்நடைகளில் வர்ற வயிறு உப்புதல் அல்லது வயிறு ஊதுதல், ஆங்கிலத்தில் வந்து BLOAT அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோயை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் இந்த வயிறு உப்புறதை பற்றி நம்ம வந்து முழு விவரங்களையும் நம்ம வந்து விரிவாக சொல்லியிருக்கிறோங்க. அதுக்கு என்ன மாதிரியான முதலுதவி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதனால் தவறாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வயிறு உப்புதல் அல்லது வயிறு ஊதுற பிரச்சனை பார்த்தீங்கன்னாங்க, அசைபோடும் பிராணிகள் எல்லாத்துக்குமே வருங்க. அதாவது நம்ம பசுமாடு, எருமாடு, வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லாத்துக்குமே வருங்க. ஆனால் பசுமாட்டுலையும் எருமாட்டுலையும் தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குங்க. வெள்ளாடு செம்மறி ஆட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த அமில நோய் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த பிரச்சனை தான் அதிகமாக வரும். அது சம்மந்தமாக நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது இந்த வயிறு உப்புற பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. இந்த அசைபோடும் பிராணிகளில் எப்படி வந்து ஜீரணம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போது நம்ம மனிதர்களால் ஜீரணம் பண்ண முடியாத இந்த சோளத்தட்டை, வைக்கோல், இந்த மாதிரி புற்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடுகள்லாம் எளிதாக வந்து ஜீரணம் பண்ணுதுங்க. அது எப்படி ஜீரணம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த ஆடு மாடுகளில் அதோட வயிற்றுல வந்து மொத்தம் நாலு பகுதி இருக்குங்க. அந்த நாலு பகுதியில் முன்னாடி இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நொதித்தல் முறையில் வந்து ஜீரணம் வந்து நடக்குதுங்க. அந்த நொதிக்கிறதுக்காக அதில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், அதே மாதிரி வந்து ஈஸ்ட்டு, அது இல்லாமல் சில நுண் கிருமிகள்லாம் நிறையா வந்து இருக்குங்க. இந்த நுண் கிருமிகளால் தான் வந்து அங்கே ஜீரணம் வந்து நடக்குதுங்க. இந்த மாதிரி ஜீரணம் நடக்கும் போதுங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து கேஸ் வந்து உற்பத்தி ஆகுங்க. கேஸ் உற்பத்தியாகி வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேஸ் வந்து அந்த ஆடு மாடுகள் வந்து ஏப்ப விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்குங்க. இப்போது பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னா, இப்போ அந்த உற்பத்தியான கேஸ் வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆனாலோ அல்லது வந்து அந்த உற்பத்தியான கேஸ் வந்து வெளியில் வர முடியாமல் அந்த உணவு குழாயில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டாலோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுல வந்து அதிக அளவுக்கு வந்து இந்த கேஸ் வந்து தேங்கி அதனால தான் வந்து வயிறு உப்பிக்கிங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காற்றடிச்ச பலூன் மாதிரி ரொம்ப பெரிய சைஸுக்கு உப்பிருங்க. இதைத்தான் நம்ம வந்து வயிறு உப்புதல் அல்லது வயிறு ஊதுதல்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது இந்த வயிற்றுல வந்து கேஸ் வந்து ஏன் அதிக அளவுக்கு உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, பொதுவாக வந்து அது சாப்பிட்ற தீவனங்கள் வந்து அதிகமாகும் போது தான் இந்த மாதிரி வந்து வயிறு உப்புதுங்க. நம்ம கொடுக்குற பச்சை தீவனங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்து இந்த பச்சை சோளத்தட்டு, அப்புறம் வந்து தீவன புல் கரணை இதெல்லாம் கொடுப்போம், அதிகமாக கொடுப்போம். இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கிற இந்த தட்டைப்பயிறு, அதே மாதிரி வேலி மசாலு, குதிரை மசால், இந்த முருங்கை இலை, அகத்தி இலை, இந்த மாதிரி வந்து பச்சை தீவனங்கள் வந்து அதிக அளவுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு இந்த கேஸ் உற்பத்தி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போகிற மாடுகள் பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலங்களில் அதிகமாக போய் நிறைய மேய்ஞ்சிருங்க. ஸோ அதிகமாக மேய்ஞ்சாலும் இந்த மாதிரி அதிகமாக அளவுக்கு கேஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம எளிதில் ஜீரணமாகக்கூடிய இட்லி, தோசை, அப்புறம் மாவு, இந்த மாதிரி பொருள் இப்போ நம்ம சமையல் கட்டெல்லாம் மிச்சமாகும் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து கொண்டு போய் நம்ம கால்நடையில் கொடுக்கும்போது அப்பவும் அந்த மாதிரி கேஸ் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த காய்களுடைய வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, உதாரணத்துக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, முள்ளங்கி, அப்புறம் பீட்ரூட்டு, இந்த இந்த மாதிரி வந்து நிறைய எல்லா வகையான காய்கறிகளும் அதிகமாகிடுச்சுன்னா அதை வந்து கால்நடைகளுக்கு வந்து உணவாக கொடுப்பாங்க. அப்போவும் இந்த இது வந்து கேஸ் உற்பத்தி வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரிங்க இப்போ நான் ஏற்கனவே பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து நிறைய வந்து காஞ்ச தட்டுகளும் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா பச்சை வந்து அதிகமாக கிடைக்கும், ஆனால் வந்து காஞ்ச தட்டுகள் வைக்கோல்லாம் கிடைக்காம போயிடும். அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை தட்டு பச்சை தீவனங்களையும் அதிகமாக கொடுப்பாங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி வந்து வயிறு உப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ ரெகுலராக வந்து நம்ம ஒரு ஒரே மாதிரியான தீவனம் கொடுத்துட்டு வருவோங்க. சடனாக என்ன பண்ணுவோமா, புதுசாக வந்து ஒரு கம்பு மாவு வந்து புதுசாக கொடுப்போம், அல்லது தீவனம் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அந்த மாதிரி வந்து தீவனத்தை வந்து சடனாக உடனடியாக வந்து புதுசாக கொடுக்கறனாலே வந்து வயிறு உப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம தீவனங்களை கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் உற்பத்தி பண்ணக்கூடிய பேக்டீரியா வந்து ரொம்ப அதிக அளவுக்கு வளர்ந்துங்க, அதிக அளவுக்கு வந்து கேஸ் வந்து உற்பத்தி பண்ணிடுங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வயிறு உப்புற பிரச்சனை வருதுங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வந்து இந்த மாங்காய்லாம் இருக்கு இல்லைங்களா, மாங்காய், குச்சிக்கிழங்கு, சில சமயத்தில் தேங்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசாக அப்படியே சாப்பிட்ருங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவு குழாயில் போய் சிக்கிக்குங்க. அப்போ அந்த கேஸ் வந்து வெளியில் வர முடியாமல் அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா வயிறு வந்து உப்பிக்குங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த உணவு குழாய் இருக்கு இல்லைங்களா, அது டியூப் மாதிரி இருக்குங்க, அது வந்து சுருங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது வழியாக வந்து கேஸ் வெளியேற முடியாமல் ஆயிரும். அதனாலேயும் இந்த வயிறு உப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சில சமயங்களில் அலர்ஜி, அதாவது ஏதாவது கடிச்சு அலர்ஜி ஆனாலோ அல்லது ஏதாவது சாப்பிட்டு அலர்ஜி ஆனால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வயிறு உப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாடுகளில் வந்து வயிறு உப்புனா என்ன மாதிரி அறிகுறி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த மாட்டோடைய வயிறு வந்து ஃபுல்லாக அப்படி பலூன் மாதிரி உப்பிருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து காற்றடைச்ச பலூன் மாதிரி உப்பிருங்க. நீங்கள் அப்படியே வந்து அந்த லெஃப்ட் சைடில் அப்படியே தட்டி பார்த்தீங்கன்னா டொம் டொம்னு நல்லா சத்தம் வருங்க. அது உள்ளே வந்து காற்று இருக்கிறது நம்ம நல்லா தெரியுங்க. நம்ம வயிறு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக உப்பிறதுனால பார்த்தீங்கன்னா மாடு வந்து வயிற்று வலி வந்துருங்க. அது வந்து நல்லா நடக்க முடியாதுங்க. அதே மாதிரி அது யூரினும் சாணியும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கும். இந்த வயிறு ஃபுல்லாக உப்பினால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயிற்று வலி வந்துருங்க. சில சமயத்துக்கு ரொம்ப அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிற்க முடியாமல் படுத்துக்குங்க. இந்த மாதிரி வயிறு உப்புன மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தீனி சாப்பிடாதுங்க. அதே மாதிரி வந்து அசையும் போடாதுங்க. சில மாடுகளில் ரொம்ப சிவியராக வயிறு உப்பிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த உப்புன வயிறு என்னன்னா ரொம்ப வயிற்றுக்குள்ள ப்ரெஷர் அதிகமாகி அது நுரையில போட்டு அழுத்துங்க. அப்போ வந்து மாடு வந்து மூச்சு விட முடியாமல் திணறுங்க. ரொம்ப அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு திணறலால மாடு வந்து இறக்குற கூட வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம கால்நடைகளில் வயிறு உப்பிச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ அந்த வயிறு உப்புனது வந்து சின்ன லெவலில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாங்க. அதே சமயத்துக்கு ரொம்ப சிவியராக உப்பி மாடு வந்து ரொம்ப திணறிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து உடனடியாக நம்ம கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோங்க. அப்படி கொடுக்காம விட்டுட்டோம்னா அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த மாடு வந்து இறக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நம்ம டாக்டர் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி முதலுதவி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம மாடுகள்லையும் ஆடுகள்லையும் வயிறு உப்புனது தெரிஞ்சாங்க நம்ம உடனடியாக என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மாடுகளாக இருந்தால் ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் மாட்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி கடலை எண்ணெய்ங்க, சுத்தமான ஆட்டுன கடலை எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெயை வந்து புறையேறாமல் ஸ்லோவாக ஊற்றி விட்டுருங்க. ஃபுல்லாக அந்த அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. அதே மாதிரி ஆடுகளாக இருந்ததுன்னா ஒரு ஐம்பது மில்லியிலேருந்து ஒரு நூறு மில்லி வரைக்கும் ஆட்டோடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி புறையேறாமல் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டதுக்கப்புறம் அந்த மாட்டை அல்லது ஆட்டை வந்து தொடர்ச்சியாக நடக்க விடணுங்க. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் போய் உள்ளே போய் அந்த கேஸை வந்து மிக்ஸ் ஆகி வெளியில் வந்து கொண்டு வருங்க. அதனால் நடக்க விடணுங்க. அதே மாதிரி தலையை பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கேஸ் வந்து ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வருங்க. அது மட்டும் இல்லாமங்க அந்த மாட்டுடைய கீழ்த்தாடை இருக்கு இல்லைங்களா, அந்த நாக்குக்கு அடியில் வைக்கோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வைக்கோலை வந்து அப்படியே முறுக்கிக்கணுங்க. நம்ம பிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரி மாதிரி முறுக்கிக்கிட்டு நாக்கோட அடிப்பாகத்தில் போட்டு அப்படியே வந்து ஒரு முடிச்சு போட்டு கீழே கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டிங்கன்னா அந்த மாடு என்ன பண்ணால் நாக்கை வந்து தொடச்சி ஆட்டிகிட்டே இருக்கும். அப்போ வந்து கேஸ் வந்து ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆகுங்க. அந்த மாதிரி செய்யலாங்க. அது இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா ஒரு மரக்குச்சி எடுத்துங்க. அந்த குச்சியை வந்து ரெண்டு பக்கம் கைத்தை போட்டு கட்டிங்க, வாய்க்குள்ளே அப்படி கிராஸாக விட்டுருங்க. விட்டுட்டு அந்த ரெண்டு முனைகள் இருக்குல்ல, கயிறோட முனைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து கொம்புக்கு பின்னாடி கொண்டு போய் முடிச்சு போட்டு கட்டி விட்டுருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாக்கை வந்து மாடு வந்து தொடச்சி ஆட்டிகிட்டே இருக்கும். தலையை கொஞ்சம் உயரமாக வச்சிருந்தோம்னா உங்களுக்கு அந்த கேஸ் வந்து ஈஸியாக வந்து வெளியில் ரிலீஸ் ஆயிருங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கடலெண்ணெய் ஊற்றி விட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்தில், அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த வயிறு வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருங்க. ஏன்னா அந்த கேஸ் ஃபுல்லாக வெளியேறிடும். இப்போ வந்து வயிறு உப்புசம் தானாகவே குறைஞ்சிரும். ஆனால் அந்த கேஸை உற்பத்தி பண்ணது காரணமாக இருந்த கிருமிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த காரணங்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் உடனடியாக அந்த டாக்டர் மூலமாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அது வந்து மறுபடியும் வந்து வயிறு உப்பாமல் இருக்குங்க. இல்லைன்னா திருப்பி திருப்பி வந்து வயிறு உப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நம்ம கடலெண்ணெய்க்கு பதிலாங்க சில மருந்துகள் இருக்குங்க. அந்த மருந்துகளை கொடுத்தாலும் உடனடியாக வந்து அந்த வயிறு உப்புனது வந்து குறைஞ்சிருங்க. அதை வந்து உங்களுடைய கால்நடை மருத்துவர்கிட்ட ஆலோசனை பேரில் எவ்வளோ அளவு கொடுக்கணும், என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டுங்க. அதுபடி கொடுத்தாலும் அந்த வயிறு வந்து உப்புனது குறைஞ்சிருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் முதலுதவி செஞ்சதுக்கு அப்புறங்க அந்த வயிறுலாம் குறைஞ்சிச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் அதை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போகக்கூடாதுங்க. அதே மாதிரி பச்சை தீவனங்கள் எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. அப்புறம் இந்த குச்சி தீவனம், இந்த மாதிரி தீவனங்கள்லாம் இருக்குங்களா, அதே மாதிரி மாவு பொருட்கள், அப்புறம் கழனி தண்ணி, இந்த மாதிரி எதையுமே வந்து அதுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. வெறும் பச்சை தண்ணியும் வரத்தட்டு அல்லது வைக்கோல் இது மட்டும்தான் கொடுக்கணுங்க. அப்போ தான் அந்த கிருமி வந்து மறுபடியும் வந்து கேஸ் உற்பத்தி பண்ணாமல் நம்ம தடுக்க முடியுங்க. இந்த வரத்தட்டும் அல்லது வைக்கோல் வெறும் தண்ணி இது வந்து எத்தனை நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணு நாள் இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கொடுக்கணுங்க. ஒருவேளை நம்ம வந்து அந்த மாதிரி கொடுக்காம பச்சை தீவனம் அல்லது வந்து வேறு தீவனங்கள் மாவு இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா திருப்பி வயிறு உப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வயிறு உப்புனா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட அந்த வந்து வயிறு வந்து குறையாதுங்க. ஸோ ரொம்ப வந்து சீரியஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால நீங்கள் கண்டிப்பாக வந்து மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் அந்த மாட்டுக்கு பத்தியம் பண்ணி தான் ஆகணுங்க. அப்புறங்க இந்த கடலெண்ணெயோ அல்லது வந்து இந்த மருந்தையோ நீங்கள் உள்ள வாய் வழியாக ஊற்றும் போதுங்க எப்பவுமே வந்து புறையேறாமல் ரொம்ப மெதுவாக தான் ஊற்றணுங்க.
அந்த மாதிரி ஊற்றும் போது ஒருவேளை அது முழுங்காமல் எதிர்த்து வெளியில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அந்த உணவு குழாயில் வந்து ஏதாவது அடைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனடியாக நீங்கள் வந்து கால்நடை மருத்துவர் மூலமாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக பொறையேறிக்கும், நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு அந்த கால்நடை வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, இப்போ வந்து இந்த வயிறு உப்புற பிரச்சனை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. பொதுவாகவே இப்போ நம்ம கால்நடைகளுக்கு தீவனம் வந்து ஏதாவது சடனாக மாற்றி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உடனடியாக மாற்றக்கூடாதுங்க. இப்போ ஒரு பிராண்டு தீவனம் கொடுத்துட்டு இருப்போம், அல்லது ஒரு வகையான மாவு பொருட்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம மாற்றணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த புதுசாக ஒரு தீவனம் வாங்கிட்டு வரும்போது அந்த தீவனத்தை பழைய தீவனத்தோடு கலந்து ஈக்குவல் ஒன் ஈக்குவலான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வரணுங்க. அப்புறம் அந்த புது தீவனத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அளவு அதிகப்படுத்தணும், பழைய தீவனத்தை வந்து குறைச்சிக்கிட்டே வரணுங்க. அப்படியே வந்து தான் கடைசியாக வந்து புது தீவனத்தை முழுமையாக கொடுக்க ஆரம்பிக்கணுங்க. அப்போ வந்து இந்த வயிறு உப்புற பிரச்சனை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த முடியுங்க. அதே மாதிரிங்க நம்ம கால்நடைகளுக்கு வந்து அதிக அளவு தீவனத்தை ஒரே சமயத்தில் கொடுக்கக்கூடாதுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு ரெண்டு தடவை தான் வந்து தீவனம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ அதை என்ன பண்ணலாம்னா மூணு தடவையோ அல்லது நாலு தடவையோ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாங்க. அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து நம்ம தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி மேய்ச்சலுக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக மேயாமல் நம்ம பார்த்துக்கணுங்க. அது ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த காய்கறிகள்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த காய்கறிகள் கொடுக்கும்போது அதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கிங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணுங்க. அளவு வந்து அதிகமாக கொடுத்தோம்னாலும் இந்த பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப கம்மியாக கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பல வேலைகளில் பிரித்து கொடுத்துருங்க. அப்புறம் முக்கியமாங்க நம்ம கால்நடைகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வரத்தீனி வந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அது காஞ்ச சோளத்தட்டோ அல்லது வைக்கோலோ இல்லை வேறு ஏதாவது காஞ்ச தீவனங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தடவையிலிருந்து ரெண்டு தடவையாவது ஒரு நாளைக்கு கொடுக்கணுங்க. இப்போ நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, பகலில் பூரா பச்சை தீனியும் வரத்தீனியும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக பச்சை தீவனம் தான் கொடுப்பாங்க. அதாவது பில்லுக்கரணை, பச்சை தட்டு, இந்த மாதிரி நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து தீ தீனியை வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நைட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வயிறு உப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த வயிறு உப்பிக்கிச்சுன்னா இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து அந்த கால்நடைகளை கவனிக்க மாட்டோம். இப்போ மிட் நைட்லாம் வந்து வயிறு உப்பும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்காம விடுறதுனால ரொம்ப சிவியர் ஆகி திடீர்னு பார்த்தா வயிறு உப்பி இறந்துருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரத்தட்டை வந்து நம்ம நைட் டைமில் வந்து கொடுக்கணுங்க. பகலில் பூரா வந்து நீங்கள் பச்சை தட்டு வரத்தட்டு மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். ஆனால் இரவு நேரத்தில் நீங்கள் உணவு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து காஞ்சி போன வரத்தட்டோ அல்லது வைக்கோல் மட்டும்தான் கொடுக்கணுங்க. நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாவே பெரும்பாலும் இந்த வயிறு போகிற பிரச்சனையை நம்ம வந்து தவிர்க்கலாங்க. இப்போ நம்ம கால்நடைகளுக்கு வந்து மாவு பொருள் உணவாக கொடுக்கும்போதுங்க, உதாரணத்துக்கு வந்து நம்ம மக்காச்சோள மாவு, சோள மாவு, கம்பு மாவு, இந்த மாதிரி மாவுகளை உணவாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்தில் நிறைய கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வைங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த மாவு பொருள் கொடுக்கும்போது நீங்கள் அந்த இட்லிக்கு போகிற சோடா பொருள் இல்லைங்களா, சமையல் சோடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் கலந்து வைங்க. ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் தான் கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுத்தாலே உங்களுக்கு இந்த வயிறு பிரச்சனை வந்து ஓரளவுக்கு குறையுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வெட்டக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.